திருடுறது நாங்க, அது உண்டுங்களா?
ஏன்டா உழுத உழுதுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிற? நம்ம பணம் வாங்காம உழுத மாதிரி நாங்களும் காசு கொடுத்தாண்டா வாங்கி சாப்பிடுறோம்.
காசி என்னங்க பெருசு காசி, அது இன்னைக்கு போக நாளைக்கு வரும். மனுஷனுக்கு குணம் தாங்க பெருசு.
குணம் பெருசுன்றவன் ஏன்டா பணத்துக்கு பிச்சை எடுக்கிற?
அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டுகிட்டு வந்து விட்டுட்டீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற அந்த வீடு யாரு கட்டினது தெரியுமா?
யார் கட்டினதுடா? யாரா தெரியா சொல்ற?
மண்குடிசையில வாழறான தொழிலாளி அவன் கட்டினது.
அவன் எந்த குடிசையில வாழ்ந்தா எனக்கு என்ன? பணம் வாங்காமையா கட்டினான்? சாயந்தரம் ஆனவனே சல்லியை எண்ணிக்கிட்டு தான்டா போயிருக்கான். ஒவ்வொரு பயிலும் பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். நம்ம நாட்டுல எண்ணி பார்த்தா 400 பணக்காரன் கூட தேற மாட்டான். இவனுங்க என்னடான்னா சதா அவனுங்களையே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க.
நான் உங்கள் KAAPI KADAI Bernard. நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தை குறித்து பார்த்துட்டு இருக்கிறோம். பொருளாதாரம் உயரத்தில் உள்ளவர்கள், பொருளாதாரம் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பவர்கள், இந்த ரெண்டுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டம் உயரத்திலே இருக்குது, இன்னும் என்ன செய்யறல, இறங்கி வரதில்ல. அவங்களுக்குள்ள என்ன போட்டி அப்படின்னா, யார் இந்த ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறது, இந்த உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரனா யார் இருக்கிறது, அந்த போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டம் சாப்பாட்டுக்கே என்ன பண்ணுது, வழி இல்லாம எந்த ஒரு கொள்கை எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம அடுத்த அடி எப்படி வைக்கிறதுன்னு தெரியறதுக்குள்ளே என்ன ஆயிடுது, மேலே ஏறி வரதுக்குள்ளேயே புயல் வந்துடுது, மேலே ஏறி வரதுக்குள்ளேயே சுனாமி வந்துடுது, மேலே ஏறி வரதுக்குள்ளேயே கடன் பிரச்சனை வந்துடுது, மேலே ஏறி வரதுக்குள்ளேயே வியாதி வந்துடுது. சரி, இந்த கூட்டம் எப்படிதான் முன்னேறும்? ஆனா இந்த கூட்டம் என்ன ஆயிட்டு இருக்கு, எதை பத்தியும் கவலைப்படுறதில்ல. இந்த கூட்டம் விலைவாசி ஏறினா பிரச்சனை, ஒரு பால் பாக்கெட் ஏறினா கூட போராட வேண்டிய சூழ்நிலை நமக்கு உருவாயிடுது. அரிசி ஏறினா போராட்டம், சிலிண்டர் ஏறினா போராட்டம். இந்த கூட்டம் என்னைக்காச்சும் நீங்க போராடி பார்த்துருக்கீங்களா? சிலிண்டர் ரேட்டு ஏறிடுச்சு, எங்களுக்கு விலைவாசி இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஏதாச்சும் யாராச்சும் இறங்கி ரோட்ல இறங்கி பார்த்துருக்கீங்களா? ஏன் அப்படின்னா இவங்களுக்கு என்ன இல்லை, எப்பயுமே இவங்க எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லை. அவங்க நோக்கம் என்னன்னா எப்படியாச்சும் என்ன செய்ய முடியும், அந்த இடத்துல உட்காரணும். யாருன்னா உலக நம்பர் 1 பணக்கார வரிசையில உட்காரணும். அதுதான் என்ன இருக்கு அவங்களுடைய நோக்கம். யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எலன் மஸ்க் இருக்காரு, எலன் மஸ்க்கு, அப்புறம் அமேசான் கம்பெனி ஓனரு, அப்புறம் பில்கேட்ஸு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, போட்டா போட்டி போட்டு ஒவ்வொரு இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, அவங்க முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. பெருசா என்ன இல்லை, 1 லட்சம் ஏக்கருங்கிறான், 2 லட்சம் ஏக்கருங்கிறான், 1500 ஏக்கருங்கிறான், ஈஸியாக வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அம்பானிக்கு என்னடா அப்படின்னு பார்க்க போனா 1500 கோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். இங்க பிள்ளைங்களுக்கு என்ன இல்லை, நகை வாங்குறது கூட என்ன இல்லை. நிறைய வீட்டுல நான் போய் பார்த்த வீட்டுல ஒரு குண்டு மணி கூட தங்கமும் கிடையாது. நான் பார்த்த வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குண்டு மணி கூட தங்கம் கிடையாது. என்ன ஆச்சு, ஏன் பிரச்சனை, இதுக்கு இதுக்கு என்னதான் போராட்டம், எப்படிதான் முன்னேறது மக்கள் அப்படின்னு பார்க்க போனா யோசிக்கும் போது என்னன்னா, எப்படி இவங்க முன்னேறினாங்க, இவங்க எப்படி கீழே வரதில்லை, இவங்க ஏன் முன்னேற முடியல அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்னே ஒண்ணுதான், அதிகாரம், உங்க குறித்த அதிகாரம், நீங்க யாரு, எங்க நிக்கிறீங்க, என்ன செய்யணும், நான் யாரு, என் போராட்டத்தை எப்படி ஓட போறேன், என் பிள்ளைகளை எப்படி நான் வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியான அது உங்க அதிகாரத்தை நீங்க கையில் எடுக்காத வரைக்கும் நம்ம இங்கே தான் நிற்கணும். எப்போ நம்ம அதிகாரத்தை நம்ம கையில் எடுக்கிறோமோ, நீ யாருன்னு தெரிஞ்சு நம்ம இந்திய குடிமக்கள், நமக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இங்க போராட்டம்னா போராடிட்டு தான் இருக்கணும் நீங்க இல்ல, நமக்குன்னு அதிகாரம் இருக்கு. அப்ப நம்ம அதிகாரத்தை எப்படி நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு நம்ம வளர்த்துக்கும் போது தான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம அதிகாரத்தை நம்ம கையில் எடுக்கணும், நம்ம அதிகாரத்துல நம்ம வளரணும். அப்படி அதிகாரத்துல வளரும் போது தான் நம்ம என்ன செய்ய போறோம்னா நம்ம முன்னேற முடியும். எப்படிலாம் வளர்ந்துருக்காங்கன்னு என்ன செய்யறோம்னா நம்ம அடுத்த கட்டத்துல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு கணக்கு இருக்கு, அந்த கணக்கு என்ன பண்ணிடலாம், நம்ம பார்த்துடலாம். ஒரு மிலிட்ரி மேன் இருக்காரு. மிலிட்ரி மேன் இங்க நிறைய என்ன பண்றாங்க, கொஞ்சம் மிலிட்ரி இருக்காங்க. இப்போ இந்தியா மிலிட்ரின்னு வச்சுக்கோங்க, இங்கே இந்தியா மிலிட்ரி இருக்கு, இங்கே பாகிஸ்தான் இடம் இருக்கு. இப்போ இந்த இடத்த இந்தியா பிடிக்கணும். இப்போ என்னாச்சு, இப்போ உங்களுக்கு தெரியும் சைனாவில் என்ன ஆகிட்டு இருக்கு, நம்ம இடத்த ஆக்கிரமிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஏறிட்டு இருக்கு. நம்ம நிறைய சும்மா படிக்கிறோம். அது மாதிரி சும்மா கணக்கு தான். இங்கே கொஞ்சம் மிலிட்ரி இருக்காங்க. இந்த மிலிட்ரி ஒவ்வொருத்தராக போனால் இங்கே என்ன இல்லை, இங்கே என்ன வச்சுக்கோங்க, இங்கே வந்து கொஞ்சம் லேண்ட் இருக்கு, இங்கே என்ன இருக்கு, கொஞ்சம் மிலிட்ரி இருக்கு. இந்த லேண்டை பிடிக்க ஒவ்வொருத்தராக போனால் இங்கே ஒரு மிலிட்ரிக்கு என்ன இருக்காது, பிடிக்கிறதுக்கு இடம் இருக்காது. ஒரு ரெண்டு ரெண்டு மிலிட்ரியா ரெண்டு ரெண்டு ஆளாக போனாங்கன்னா ஒரு இடத்த ரெண்டு பேர் பிடிச்சாங்க அப்படின்னா இங்கே என்ன இருக்கு, கொஞ்சம் மீதி இருக்கும். அப்போ எத்தனை மிலிட்ரி போனாங்க, இங்கே எவ்வளோ இடத்த பிடிச்சாங்க, இது கணக்கு. இதை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம என்ன செய்யலாம், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.